ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டுக்கோழி குழம்பு தான் செய்ய போகிறோம். எங்கள் அம்மா எப்படி செய்கிறதுன்னு சொல்லுவாங்க, வாங்க பார்க்கலாம். சொல்லுமா.
ஃபஸ்ட்டு நல்லெண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், லவங்கம் எல்லாம் போட்டு தாளிச்சுக்கணும்.
ஆ. ஆ. ம்.
அதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயத்தை பொடிசாக வெட்டி நல்லா வணக்கிக்கணும்.
ம். சரி, இதை வதக்குவோம். இதில் என்ன அரைச்சி வச்சுருக்கோம்னா சின்ன வெங்காயம், பூண்டு,
அரைக்கலை, சின்ன வெங்காயம் மட்டும் ஒன்று ரெண்டாக இப்படி.
ஒன்று ரெண்டா. அப்புறம் வந்து வேற என்னம்மா போட்ட?
உள்ள இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தனியாக இருக்குது, சொல்லிட்டேன்.
அதையும் அதை இதுலயே அரைச்சிட்டியா? ஆ.
இது வெறும் சின்ன வெங்காயம் மட்டும்.
சரி, வெறும் சின்ன வெங்காயம்.
சின்ன வெங்காயத்தை ஒன்று ரெண்டாக போட்டுக்கணும் மிக்சியில் தட்டி போடுற மாதிரி.
ஏய்,
அப்புறம்
நாங்கள் பார்த்திங்கன்னா அம்மா வீட்டுக்கு தான் வந்திருக்கோம். அம்மா வந்து நாட்டுக்கோழி குழம்பு வைக்கிறதா சொல்லியிருந்தாங்க. அதான் சரி ஒரு வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்துகிட்ருக்கோம். நாட்டுக்கோழி பார்த்திங்கன்னா சூப்பு வச்சு குடிக்கிறது சளிக்கு ரொம்ப நல்லது.
நல்லா இந்த வந்து மிக்சியில் உள்ளதெல்லாம் வலிச்சு அதில்
மட்டன் சூப்பை விட நாட்டுக்கோழி சூப்பு ரொம்ப நல்லது, நல்லா கேட்கும் சளிக்கு. நீங்கள் வச்சு குடிச்சு பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுங்கள்.
நல்லா வணக்கிட்டு இந்த நாட்டுக்கோழி சூப் பார்த்தீங்கன்னா சளி பிடிக்கிறவங்களுக்கு கொடுங்க, ரொம்ப நல்லது.
கொஞ்சம் உப்பு போட்டுக்குவோம்.
இதுலேயே லைட்டாக உப்பு போட்டு வதக்கிக்கோங்க.
அச்சோ
அடுத்து தக்காளி
அந்த மீடியம் சைஸ் தக்காளி இப்போ நல்லா வணக்கிக்கணும்.
இந்த மாதிரி குட்டியாக நறுக்கி வச்சுக்கோங்க, ரெண்டு ரெண்டாக நறுக்கி இதை நல்லா வணக்கிடுங்க.
தக்காளி வந்து குட்டி குட்டியாக நறுக்கி போட்டுக்கோங்க. ரொம்ப நறுக்கணும்னு குட்டியாக நறுக்கணும்னு அவசியம் இல்லை, ரெண்டு ரெண்டாக போட்டுக்கிட்டால் போதும். சின்ன சின்ன பீஸாக போடணும். பட் பார்த்திங்கன்னா நாட்டுக்கோழி குழம்பு எத்தனை பேருக்கு பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப நல்லது நாட்டுக்கோழி குழம்பு. அது சின்ன வெங்காயம் தான் மேக்ஸிமம் யூஸ் பண்ணணும். ஒரே ஒரு பெரிய வெங்காயம் தான் நாங்கள் யூஸ் பண்ணோம்.
நல்லெண்ணெய் பத்தலைன்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க.
அதிகமாக பார்த்திங்கன்னா அம்மா நல்லெண்ணெய் மட்டும்தான் யூஸ் பண்ணிகிட்ருந்தாங்க.
அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகு, ஜீரகம்
இது எல்லாமே அரைச்சி வச்சுருக்கோமா.
அதையும் போட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு கிளறி விட்டுக்கணும்.
சமைக்கிறவங்களுக்கு வேர்க்கல, சமைக்காம நிக்கிற எனக்கு வேர்க்குது. லைட் பவர் கம்மியாகுது.
அடுத்து புதினா ஒரு கைப்பிடி அளவு, மல்லி ஒரு கைப்பிடி அளவு, ஒரு கொத்து கருவேப்பிலை.
சரியாக வாய்ஸ் கேட்காதனால தான் நான் அடிக்கடி வந்து கொஞ்சம் வாய்ஸ் இடையில கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கேன்.
இது என்னது? சத்து மாவா? காலையில
கொத்தமல்லி, கருவேப்பிலை இது எல்லாமே ஒரு கொத்தமல்லி புதினா ஒரு ஒரு கைப்பிடி அளவு போட்டுட்டு, கருவேப்பிலை கொஞ்சம் ஒரு கொத்து மட்டும்தான் போட்டிருந்தாங்க. நாட்டுக்கோழி பார்த்திங்கன்னா நல்லா கழுவி வாஷ் பண்ணி வச்சாச்சு.
இப்ப நாட்டுக்கோழி வந்து நம்ம கழுவி வச்சிருக்கோம். அதையும் எடுத்து
வச்சுட்டு ஆல்ரெடி மஞ்சள் போட்டு தான் உரிச்சு வச்சுருப்பாங்க. அந்த டவுட் தான் நான் அம்மாட்ட கேட்டுட்ருந்தேன். உரித்து வச்சுட்டு அது போட்டு நாட்டுக்கோழி எந்த அளவுக்கு நல்லா வதக்குறோமோ அதில் தண்ணி விட்டு நல்லா வதக்கிடணும். அதிலே ஒரு கால்வாசி வெந்துடும்.
சில பேர் வந்து குக்கர்ல வேக வைப்பாங்கல்ல, ஆனா இதுலயே வெந்துருமா?
நிறைய பேர் பார்த்திங்கன்னா குக்கரில் வேக வைப்பாங்க. வேக வச்சு விசில் விட்டு அதில் சூப் எடுத்து அதுக்கப்புறம் தான் வந்து மெயின் டிஷ்க்கான இதே பண்ணுவாங்க. ஆனால் வந்து மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா அம்மா வந்து குக்கரில் வந்து கறி வேக வைக்கவே மாட்டாங்க.
நாட்டுக்கோழியும் போட்டு நல்லா வணக்கி விட்டுருங்க.
ஆல்ரெடி வந்து அந்த இதுலேயே பேன்லேயே வந்து வதக்கி அதிலேயே வந்து வேக வச்சுருவாங்க.
நாட்டுக்கோழி கழுவும் போது மஞ்சத்தூள் போட்டு கழுவுவாங்களா?
குக்கர் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
வைக்கணும். நல்லா இதுலேயே வேகணும். லைட்டாக மஞ்சத்தூள் போட்டுக்கணும்.
அவங்க கழுவும் போதே, உரிக்கும் போதே மஞ்சத்தூள் போட்டு உரிப்பாங்களோ?
போட்டுட்டு இப்போ சோம்புத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன்.
சோம்புத்தூள் இந்த மாதிரி பொடி பண்ணி வச்சிருக்காங்க. இது ஒரு 2 ஸ்பூன், 2 ஸ்பூனா?
ஒரு ஸ்பூன் தான்.
ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க.
அவ்வளோதான். கொஞ்ச நேரம் அப்படியே மூடி வைப்போம், வேகட்டும்.
மூடி வச்சு வேகட்டும். அது வரைக்கும் நம்ம போய் கொஞ்சம் ஹாலில் நின்று ரெஸ்ட் எடுப்போம், வேர்க்குது.
இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா கறி நல்லா வந்து தண்ணி விட்டுருச்சு. தண்ணி விட்டு நல்லா அந்த வதங்கி இருக்குது. பட் வந்து வேக வைக்கணும். வேக வைக்கிறதுக்கு இன்னும் ப்ராசஸ் இருக்குது. ஆனால் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டெப் பார்த்திங்கன்னா கறி நல்லா தண்ணி விட்டு ஓரளவுக்கு வதங்கி ஒரு டெக்ஸ்சரில் வந்து நிற்கிது.
இதுலயே தண்ணி விட்டுருச்சா? அப்ப நம்ம சூப்புக்கு தண்ணி ஊற்றுவோம்ல.
லைட்டாக உப்பு, லைட்டாக இல்லை கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே உப்பு போட்டுக்கோங்க சூப் எடுக்கிறதுக்கு.
எடுமா, என்னமோ போட்டுக்குங்க.
இப்போ அரிசி கலந்த தண்ணி, அதை வேற கிண்ணிலையாவது பண்ணலாம், தூக்க முடியாமல் தூக்கி வச்சுட்டு இருக்கேன்.
இப்போ பார்த்திங்கன்னா அரிசி கழுவுன தண்ணி தான். அரிசி வந்து ஆல்ரெடி தண்ணி ஊற்றி கழுவிட்டு திரும்ப தண்ணி ஊற்றி ஊற வச்சு வச்சுருப்பாங்க. அந்த தண்ணி ஊற்றுனிங்கன்னா தான் உங்களுக்கு அந்த சூப் வந்து நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். ஸோ அந்த தண்ணியை ஊற்றி உப்பு நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு உப்பு போட்டு நல்ல ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் கறியும் ஓரளவுக்கு வெந்திருக்கும். ஒரு முக்கால்வாசி வெந்திருக்கும்னு வச்சுக்கோங்க. முக்கால்வாசி வெந்ததுக்கப்புறம் அந்த சூப் எடுப்பாங்க. அது ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. நாங்கள் அதையும் காட்டியிருக்கோம் பாருங்கள், வீடியோவில் காட்டியிருக்கோம் பாருங்கள். சூப்பும் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. எக்ஸ்ட்ரா நாங்கள் பெப்பர் ஆட் பண்ணிக்கிட்டோம், காட்டமாக இருக்கணுமேன்ட்டு.
இப்போ கறி ஓரளவுக்கு வெந்துருச்சு, நம்ம சூப் எடுத்துக்கலாம். அஜு சூப் குடிக்கலாமா? ம். பக்கத்துலேயே சாப்பாடு ரெடி ஆகிட்டு இருக்கு.
ஆனா உங்க மண்ணையும் மக்களையும் நான் காப்பாத்துறேன். உங்க ஊர்ல மறுபடியும் விவசாயம் நடக்கும்.
மசாலா போட்டிருக்கோமா?
சிக்கன் மசாலா, மல்லித்தூள், மிளகாத்தூள், கறி மசால் கொஞ்சம், கரம் மசால் கொஞ்சம், அவ்வளோதான்.
ஆ. ம். சரி, இதெல்லாம் போட்டு இன்னும் நல்லா கறி வேக வைக்கணும்.
வேகணும். நான் வந்தோடனே கொஞ்சோண்டு தேங்காய் பால் எடுத்து உள்ள இறக்கிக்கணும், அவ்வளோதான்.
ஓகே. தேங்காய் அரைச்சி ஊற்றாம தேங்காய் பால் எடுத்து ஊற்றிக்கணும் நம்ம. இது நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா, வெந்ததுக்கப்புறம் தேங்காய் பால் ஊற்றணும்.
நல்லா வேகணும். நல்லா வெந்து கொதிச்சதுக்கு
ஊற்றி தண்ணி கொஞ்சம் ஊற்றி நல்லா வேக வச்சாச்சு. வேக வச்சதுக்கப்புறம் இப்போ கறி வெந்திருக்கான்னு டெஸ்ட் பண்ணிக்கலாம். கறி வெந்திருக்கான்னு டெஸ்ட் பண்ணால் இவ்வளோ பெரிய பீஸ்லாம் எடுக்க மாட்டாங்க.
அதான மேலே.
ரெடி ஆயிடுச்சா?
ரெடி.
நாட்டுக்கோழி குழம்பு ரெடி.
இப்போ பார்த்திங்கன்னா நம்ம பிளேட்டில் வந்து சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். சாப்பாடு சுட சுட சாப்பாடு வச்சு நாட்டுக்கோழி குழம்ப ஊற்றி கறியெல்லாம் வச்சு ரொம்ப காரசாரமான ஸ்பைசியான நாட்டுக்கோழி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் சொன்ன மாதிரி செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். ரொம்ப நல்லா வந்துருந்துச்சு. நாங்களும் நல்லா அப்படியே மேலே உதடெல்லாம் அப்படியே வெந்துருச்சு, ஒரு மாதிரி எரிய ஆரம்பிச்சிருச்சு ரொம்ப.
அதான்.
ஆனால் நல்லா இருந்துச்சு ஸ்பைசியாக.
நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நான் ஒரு பீஸாக தேடி எடுத்து பிளேட்டில் போட்டுட்டு இருந்தேன், எது சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு. காரசாரமான நாட்டுக்கோழி குழம்பு உங்களுக்கு வேணும் அப்படின்னா நாங்கள் சொன்ன ஸ்டெப்ஸ்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். Okay, bye bye, see you.